Video பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Wrestlepalooza எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த Wrestlepalooza வந்து பார்த்தீங்கன்னா இந்தியானா போலீஸில் இன்று நைட்டு வந்து நல்லபடியாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லா ரெஸ்லருமே பார்த்தீங்கன்னா மாசாக என்ட்ரி கொடுத்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ யார் தோற்றுருக்கா யார் ஜெயிச்சிருக்கான்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து நம்ம இனி வர டபிள்யூ டபிள்யூ ஷோலாம் இஎஸ்பிஎன் தான் ஒளிபரப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா ப்ராக் லெஸ்னர் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பல ரெஸ்லரை பல ரெஃப்ரியை வந்து தாக்கிட்டு போயிட்டாரு. இன்றைக்கி வந்து ஜான்சனா வந்து அடிக்கலான்ட்டு வந்துடுறாரு. ஜான்சனாவுமே பார்த்தீங்கன்னா நான் சின்ன குழந்தைகளோட மாசியாக என்ட்ரியாக கொடுத்துறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ரெஃப்ரி தான் வரவேற்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராக் லெஸ்னரை நம்ம பால் கைமன் தான் வரவேற்கிறாரு. யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க நம்ம பால் கைமன் வருவாருன்ட்டு. பட் ஆல்ரெடி நம்ம இந்த இதை வந்து பேசியிருக்கிறோம், ப்ராக் லெஸ்னர் பால் கைமன் அவங்க கூட்டணி வந்து தொடரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த இதில் நடந்துருச்சு. ஸோ அவங்களுடைய மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா தரமாக ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ ஜான்சினா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராக் லெஸ்னர்கிட்ட செமையாக அடி வாங்குறாரு. ஆக்சுவலாக ப்ராக் லெஸ்னர் பார்த்திங்கன்னா எந்த ரெஸ்லர் வந்து மேலே அவருடைய ஆதிக்கத்துமே அதிகமாக வந்து செலுத்துவார். அது மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த மேட்ச்லையுமே நடந்திருக்கும். ஸோ ப்ராக் லெஸ்னர் வந்து பார்த்திங்கன்னா செமையாக நம்ம ஜான்சினாவுக்கு வந்து அட்டாக் கொடுத்துட்டாரு. ஜான்சினா ஒரு சில டைம் தான் எந்திரிச்சு நம்ம ப்ராக் லெஸ்னரை வந்து அடிச்சிருப்பார். மற்ற எல்லா டைமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ராக் லெஸ்னர் தான் அவருடைய டாமினேஷன் தான் அதிகமாக இருந்தது. ஸோ செமையாக நம்ம ஜான்சினா வந்து இன்றைக்கி அடி வாங்கிட்டார். ஆக்சுவலாக ஆறு எஃப்ஐ வந்து ஜான்சினா வந்து வாங்கியிருப்பார். வாங்கி பார்த்தீங்கன்னா அவருடைய தோல்வியை வந்து இந்த மேட்ச்சில் வந்து எடுத்துக்கிட்டாரு. ஸோ ஜான்சினாவுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு தோல்வி தான். ஸோ ப்ராக் லெஸ்னர் வந்து இங்கே வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று அப்படியே போகாமல் பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து நம்ம ரெஃபரிக்கும் நம்ம ஜான்சினாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்ஐ வந்து போட்டு போயிருப்பார். ஜான்சினாவுமே பார்த்தீங்கன்னா விடைபெறுகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டார். அடுத்த மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட் வந்து வர்றாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Usos brother and the Vision team Bron Breakker and Bronson Reed அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச் இருக்கும். அந்த மேட்சுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட் வந்து இன்றைக்கி ரெஃப்ரியாக வந்திருக்கிறாரு. ஸோ இவங்களுடைய மேட்சுமே பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாகவும் தரமாகவும் ஸ்டார்ட் ஆயிருது. ஸோ நம்ம பிரான்சன் ரீட் இருக்கான்னு பார்த்தீங்களா, அவனுடைய சுனாமியை வந்து போட்டிருப்பான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுடைய ஸ்பீரையுமே வந்து போட்டிருப்பான். ஸோ இதில் ரெண்டுலேயுமே இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊசஸ் வந்து துள்ளி குதிச்சு எழுந்துருவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊசோஸ் பிரதர் அவங்க டேக் டீம் மேட்சுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஷாட் வச்சுருப்பாங்க. அந்த ஷாட்டை பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்சன் ரீடு பான் பிரேக்கர் ரெண்டு பேருக்குமே போட்டிருப்பாங்க. பட்டு அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் வந்து எந்திரிச்சிருவான். எந்திரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து நாலு பேருமே டயர்டாயிருவாங்க ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ரெஃப்ரி எல்ஏ நைட்டு கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே சண்டை போடுவாங்க. நீ ஏன் வேகமாக டாப் அவுட் பண்ண மாட்டேங்கிற, ஊசோஸுக்கு வந்து ஒன் சைடாக சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி ஊசோஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெஃப்ரி கூட வந்து சண்டை போடுவாங்க. ஸோ எல்ஏ நைட்டு என்னடா இது வம்பா போச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆனால் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம சுனாமி இருக்கான் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடு, அவனுடைய சுனாமியை போட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம பான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீடு அவங்க வந்து வெற்றியை வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபினி வான்குயர் வர்றாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியோமியை விட்டுட்டு போயிருந்தாங்க பார்த்தீங்களா, உமன் சாம்பியன். அந்த சாம்பியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே போட்டி நடக்கும். நம்ம யார் ஆப்போசிட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்கை. ஸோ யூஎஸ்கை வெர்சஸ் பா ஸ்டெபினி வான்குயர் அவங்களுக்கான உமன் சாம்பியன்ஷிப் வந்து இங்கே இருக்கும். ஸோ அதுக்கான மேட்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ரொம்ப ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா உமன் சாம்பியனை எடுக்கணும் அப்படின்றதுக்கு ரொம்ப பேருமே கடுமையாக வந்து போட்டி போடுவாங்க. ஸோ ஸ்டெபினி வான்குயருமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஸ்பெஷல் ஸ்டார்ட் எல்லாமே போட்டிருப்பாங்க. யூஎஸ்கைக்கு பார்த்திங்கன்னா கால் வந்து இன்ஜுரி ஆகிருக்கும். நம்ம ஸ்டெபினி வான்குயர் பார்த்திங்கன்னா கால்லேயே பலமாக அடிச்சிருப்பாங்க. அதனால் நம்ம யூஎஸ்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலில் இன்ஜுரி ஆகிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்றைக்கி நல்லாவே கொடுக்க முடியல யூஎஸ்கே ஆக்சுவலாக. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபினி வான்குயர் அவங்களுடைய ஷாட்டை போட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக உமன் சாம்பியன் ஆகிட்டாங்க. ஸோ இது அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு உமன் சாம்பியனு. ஸோ நல்ல ஒரு நியூ சாம்பியன் ஆகிட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த சிஎம் பங்க் வெர்சஸ் நம்ம செத்ரோலின் அவங்க டீமுக்கான ஒரு மேட்ச் வந்து மிக்ஸ்டு டேக் டீம் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ இதுவுமே மேட்சுக்கு வந்து பஞ்சமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக போயிருக்கும். நம்ம ஏஜே லீ பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து சண்டை போட வந்திருக்கிறாங்க. ஸோ எப்படி அவங்க பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ செத்ரோலின் பார்த்தீங்கன்னா செம்ம நம்ம பெக்கிலென்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்டம் காமிச்சிருப்பார். ஸோ சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா பெக்கிலென்ஸ்கிட்ட திரும்ப திரும்ப ரொம்ப டைம் அடி வாங்கியிருப்பார். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா செத்ரோலினுடைய வேலை தான். செத்ரோலின் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவன் அடிக்காமல் பெக்கிலென்ஸை வந்து போய் நம்ம சிஎம் பங்கு வந்து அடிக்க வச்சுக்கிட்டு இருப்பான். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கு எல்லாத்துலேயுமே பொறுமையாக இருப்பார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொறுமையை இழந்துட்டு பெக்கிலென்ஸ் வந்து அடிக்கலான்னு பார்ப்பார். அப்போம்போது பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலின் வந்து சிஎம் பங்கு வந்து தாக்கிடுவான். அதே மாதிரி சிஎம் பங்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கிலென்ஸுமே தாக்குவாங்க. அதே மாதிரி செத்ரோலின் வந்து ஒரு ஃபினிஷிங் ஷாட்டை வந்து போட்டுருவான். பட் அங்கே வந்து நம்ம ஏஜெலி வந்து தடுத்துருவாங்க. தடுத்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கும் ஏஜெடி லீ அவங்களுடைய வெற்றியை வந்து இந்த மேட்ச்சில் வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. ஸோ அருமையான வெற்றி. டென் இயர்ஸ் கழித்து நம்ம ஏஜே லீக்கு வந்து ஒரு வெற்றி. பெக்கி லிஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா சோகமாக கிளம்பியிருப்பாங்க. அடுத்ததாக டபிள்யூடபிள்யூவில் ஒரு மெயின் ஈவெண்ட்டு க்ரோன்ஜில் பார்த்தீங்கன்னா கம்மிங் சாட்டர்டே அக்டோபர் லெவன்த்தில் வந்து நடக்க போகுது. அதுக்கான ஒரு சின்ன ப்ரோமோ போயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே எதிர்பார்க்காத நம்ம Undertaker, the great champion Undertaker வந்து நம்ம ரெசல் பொலியூசாவுக்கு வந்து வந்திருப்பார். ஆடியன்ஸுக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கும். நம்ம அண்டர்டேக்கருமே பார்த்தீங்கன்னா மாசா பைக்கில் வந்து என்ட்ரி ஆகிருப்பார். என்ட்ரி ஆகிட்டு இன்றைக்கி எதுக்காக வந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெபினி மிக்மன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம ஹால் ஆஃப் ஃபேமர் லிஸ்ட்டில் வந்து இடம்பெற்றிருப்பாங்க. ஸோ அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் நம்ம அண்டர்டேக்கர் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்டெபினி மிக்மேனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க, கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸில் ஹால் ஆஃப் ஃபேமரில் நான் இடம்பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் மேட்ச்சு, நம்ம இந்த Wrestlepalooza-வில் main event match the W W undisputed match வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருது. நம்ம கோடி ரோட்ஸ் வந்து மாசா என்ட்ரி ஆகுறாரு, ட்ரூ மேக்னெட்ரியுமே என்ட்ரி ஆகுறாங்க. அவங்களுடைய மேட்ச் வந்து மாசா வந்து ஸ்டார்ட் ஆயிருது. ஸோ யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியாது. ஸோ நம்ம ட்ரூ மேக்னெட்ரியுமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் எப்படியாவது சாம்பியன் எடுத்துடணும் அப்படின்ட்டு வந்து ரொம்ப முனைப்பில் இருக்கிறாரு. ஆனால் நம்ம கோடி ரோட்ஸுமே பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் நம்ம இடம் தரமாட்டேன் அப்படின்ட்டு நம்ம கான்ட்ராக்ட் சைன் அப்பயே சொல்லியிருந்தார். ஸோ என்னுடைய அடி வந்து பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அடி செமையாக வெளுத்து வாங்கியிருப்பார். ட்ரூ மேக்னெட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு கீழே போயிட்டு அவனுடைய சாட்டை போடலான்னு பார்ப்பான். பட் அங்கே வந்து அது நடந்திருக்காது. அவனுடைய காலை தான் அங்கே வந்து ஒடிச்சிருப்பான். ஒடிச்சிட்டு நம்ம கோடி ரோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கிக்கை போட்டு அவர் திரும்பவுமே பார்த்திங்கன்னா அவருடைய வந்து டைட்டில். நண்பர்களே, நம்ம எதிர்பார்த்தது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லபடியாகவே இந்த Wrestlepalooza வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நன்றி நண்பர்களே.